Sun தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் அன்பே வா மக்கள் மத்தியில் அதிகம் கவனம் ஈர்த்த சீரியல்களில் ஒன்று இது. டிஆர்பியிலும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த சீரியலில் கதாநாயகனாக நடித்து வருபவர் நடிகர் விராட். இவர் அன்பேவா சீரியல் மூலம் தனக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மத்தியில் இடம் பிடித்துள்ள நடிகர் விராட்டிற்கும் நவீனா என்பவருக்கும் திருமணம் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த திருமணத்தில் சின்னத்திரையை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். நடிகர் விராட்டை திருமணம் செய்து கொண்டுள்ள நவீனா என்பவர் பிரபலங்களின் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆவார். திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது.